வணக்கம், என் பேர் வினோத். துபாயில் நடந்த வேர்ல்டு கராத்தே ஃபெடரேஷனோட ஜட்ஜ் எக்ஸாம் போயிட்டு நான் வந்து பாஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இது உலகத்தில் இருக்க எல்லா நாட்டிலேருந்தும் இதில் வந்து இந்த எக்ஸாம் வந்து பண்ணுவாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. முதல்ல 10% பீப்புள் தான் இது வந்து மேக்ஸிமம் இது வந்து பாஸ் அவுட் ரேட்டு வெளில வருவாங்க. அது இந்தியா சார்பாக, அதுவும் தமிழ்நாடு சார்பாக நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிட்டு வந்திருக்கேன். இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். மெயினாக இது என்னென்னா, இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு நம்ம ஸ்டேட்லேருந்தே நம்ம வந்து அந்த ஸ்டாண்டர்ட் இங்கே தரதுக்கு நிறைய இன்டர்நேஷ்னல் லெவல் ரெஃப்ரீஸ் கண்டிப்பாக இங்கே தேவைப்படுறாங்க. இந்த ஸ்டாண்டர்ட் நம்ம இங்கே கொடுக்கும்போது அவங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் போகும்போது அவங்களுக்கு அந்த வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே ஸ்டேட் அட்டன் வந்து நம்ம நேஷனல்ஸ் போகும்போதே அவங்க வந்து தடமாறிடுறாங்க. ஏன்னா அங்கே ஸ்டாண்டர்டைஸ்டு ரெஃப்ரி ஜட்ஜஸ் வேணுன்றதுனால இங்கே அந்த அளவுக்கு இல்லாதனால நமக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இப்போ நம்ம இங்கே ஸ்டேட்லேயே இருக்கும்போது அவங்க நேஷனல்ஸ் போகும்போது இன்டர்நேஷ்னல் லெவல்ஸ் போகும்போது பசங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வின்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அந்த ஸ்டாண்டர்ட், அந்த ஸ்போர்ட்ஸோட ஸ்டாண்டர்ட் இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்கு நல்ல இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் ரெஃப்ரி ஜட்ஜஸ் கண்டிப்பாக தேவை. ஸோ நான் முக்கியமாக கவர்மெண்ட்டுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறது என்னன்னா, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் இது மாதிரி அஃபீஷியல்ஸ்க்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணணும்னு நான் வந்து கவர்மெண்ட் கிட்ட நான் வந்து கேட்டுக்கிறேன் நிறைய. ஏன்னா எங்களால் மட்டும்தான் அடுத்த லெவல் ஆஃப் அந்த ஸ்போர்ட்ஸோட தரத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய ரெஃப்ரீஸ் கண்டிப்பாக வந்து நல்ல ஸ்டாண்டர்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அது கவர்மெண்ட் சைடுலாம் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருக்கணும்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன்.
என்ன மாதிரியான இதுக்கு என்ன மாதிரியான செலெக்ஷன், என்ன மாதிரியான டெஸ்ட் எல்லாம் இருக்கும்?
ஸோ இதில் வந்து ப்ராக்டிக்கல் இருக்குது, தியரி எக்ஸாமும் இருக்குது. மோர் தென் 2-3 மந்த்ஸாகவே நாங்கள் வந்து இதுக்கான ஃபுல் முயற்சி நாங்கள் எடுத்து நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே வந்து 95% அபோவ் எடுக்கிறோம். இது வந்து பாசிங் பர்சன்டேஜ். ஸோ அதனால இது உலக லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது மொத்தமே 10% கிட்ட தான் வந்து பாசிங் கெப்பாசிட்டியாக இருக்கும். அவ்வளோ ரொம்ப டஃப்பான எக்ஸாம் இது. இது இந்தியாவிலே இருக்கிற ஜட்ஜஸ் வந்து நம்ம வந்து எனது விரல் விட்டு எண்ணிடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா Asian qualified and WKF qualified referees, அதுவும் இப்போ வந்து கரண்டில் இருக்காங்க. அது ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவ்வளோ டஃப்பான ஒரு எக்ஸாம்.
சார், இன்டர்நேஷ்னல்ங்கிறது எப்படி சொல்கிறீங்க சார்? அந்த தரம் வந்து இங்கே கிடையாதா?
இது வந்து
இங்கே நடத்துறது இல்லையா? எப்படி?
இல்லை சார், அது வந்து இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட் முடிச்சு ஸ்டேட் போகும்போது வேறு ஸ்டாண்டர்ட் இருக்கும். ஸ்டேட்டு முடிச்சு நேஷனல்ஸ் போகும்போது அந்த ஸ்டாண்டர்ட் வேறு லெவல் இருக்கும். நேஷனல்ஸ் முடிச்சு இன்டர்நேஷனல் லெவல் போகும்போது வேறு ஸ்டாண்டர்ட். வந்து அஃபிஷியலாக வேர்ல்டு கராத்தே ஃபெடரேஷனோட ஸ்டாண்டர்டைஸ்டு டோர்னமெண்ட் போது அந்த ஸ்டாண்டர்ட் எப்பவுமே இன்டர்நேஷனல் லெவல் ஸ்டாண்டர்ட் வந்து ஆல்வேஸ் அந்த ஸ்டாண்டர்ட் வேறு லெவல் இருக்கும். ரெஃப்ரீஸ் எல்லாமே கம்பல்சரியாக எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அவங்க சர்டிஃபிகேட் லைசன்ஸ் ஹோல்டர், இந்த லைசன்ஸ் ஹோல்டர் மட்டும்தான் அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்டாண்டர்ட் லெவலும் கண்டிப்பாக வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஓகே சார், பேர் சொல்கிறேங்க சார்.
என் பேர் வினோத், ஃப்ரம் சென்னை.